அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம இறை தூதர் Salih நபியுடைய வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். வலிமை மிக்க ஆதி சமுதாயத்துடைய அழிவிற்கு பிறகு பல சமுதாயங்கள் இந்த பூமிக்கு வந்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ் பெயர் கூறப்பட்ட சமுதாயம்னா அது சமூக சமுதாயம்தான். இவங்களும் ஆத்து சமுதாயத்தை போலவே சிலைகளை தான் வணங்கி கொண்டிருந்தாங்க. இவங்களுடைய சமுதாயத்தை சீர்திருத்த அவங்க சமுதாயத்திலிருந்தே ஒரு சகோதரரான நபி Salih alaikiwasallam அவங்களையே அல்லாஹ் இறை தூதராக அனுப்புனான். சமூக சமுதாய மக்கள் ஹிஜ்ரு அப்படின்ற ஒரு ஊர்ல தான் வாழ்ந்தாங்க அப்படின்றத அல்லாஹ் சமுதாயனும் ஹிஜ்ருவாசிகளும் தூதர்களை பொய்யரென கருதினர் அப்படின்னு அல் குர்ஆன்ல 15:80 வசனத்துல சொல்றான். அது மட்டும் இல்லாம இந்த ஹிஜ்ரு அப்படின்ற ஊரு இப்போ இருக்கா இல்லையான்னு ஆராயும் போது பின்வரும் வசனத்தையும் சொல்றான். அவர்கள் அநீதி இழைத்ததால் இதோ அவர்களின் வீடுகள் பாழடைந்து விட்டன. அறியும் சமுதாயத்திற்கு நிச்சயமாக இதில் படிப்பினை உள்ளது. அல் குர்ஆன் 27:52. இதன் மூலியமா அல்லாஹ் அதை அத்தாட்சியா விட்டுட்டு போயிருக்கான். ஹிஜ்ரு அப்படின்ற ஊருடைய அத்தாட்சியா விட்டுட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்லப்படுது. Salih நபியுடைய சமுதாயம் செல்வ செழிப்பு மிக்க சமுதாயமா இருந்துச்சு அப்படின்றத பின்வரும் வசனத்துல அல்லாஹ் குறிப்பிடுறான். இங்குள்ள தோட்டத்துறவுகளிலும் நீரூற்றுகளிலும் குலை குலையாக தொங்கும் பேரிச்சந்தோப்புகளிலும் விவசாய பண்ணைகளிலும் மலைகளை குடைந்து அமைக்கும் வீடுகளிலும் மிக்க ஆனந்தமாக என்றென்றுமே தங்கி இருக்க நீங்கள் விட்டுவிடப்படுவீர்களா அப்படின்னு அல் குர்ஆன்ல 26:144-149 சொல்றான். சுகபோகங்களில் மூழ்கி கிடந்த அந்த சமுதாய மக்களுக்கு தூதராக அனுப்பப்பட்ட Salih நபியும் அந்த சமுதாயத்துல அந்தஸ்து மிகுந்தவராகவே வாழ்ந்து வந்தாங்களாம். இதனை அவங்க சமுதாய மக்களே அவங்க நாவால சொல்லியிருப்பாங்க. சாலிஹே, இதற்கு முன் எங்களிடம் நம்பிக்கைக்குரியவராக இருந்தீர் அப்படின்னு அல் குர்ஆன்ல 11:62 வசனத்துல. Salih alaikiwasallam அவங்க ஏகத்துவ பிரச்சாரத்தை மக்களுக்கு மத்தியில் எடுத்துரைத்த போது யாருமே ஏற்றுக்கொள்ளல. யார் ஏற்றுக்கொண்டா அப்படின்னா ஒரு சில பலவீனமான ஏழைகள் மட்டும்தான் ஏற்றுக்கொண்டாங்க. சுகபோக வாழ்க்கையில மதிமயங்கி கிடந்த ஷைத்தானுடைய உற்ற நண்பர்களாக மாறி வாழ்ந்து வந்த அவங்க சமுதாய மக்களை நினைச்சு Salih நபி மிகுந்த வேதனை கொண்டாங்க. அல்லாஹ்வை மறந்து சிலைகளை வணங்கின அவங்க கிட்ட ரொம்ப உபதேசங்கள் செஞ்சாங்க. ஆனா அவங்க Salih நபியை இறை தூதராக ஏற்க மறுத்து அவங்க மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, உம்மை போன்ற ஒரு மனிதரை நாங்கள் பின்பற்ற போவதில்லை அப்படின்னு சொல்லி Salih நபியை பெரும் பொய்யர் அப்படின்னு முத்திரை குத்தினாங்க. சமூக சமுதாயத்தினர் எச்சரிக்கைகளை பொய் என கருதினர். நம்மை சேர்ந்த ஒருவரையா பின்பற்றுவோம், அப்படி செய்தால் நிச்சயமாக வழிகேட்டிலும் சிரமத்திலும் தான் ஆகிடுவோம். நமக்கிடையே இவர் மீது வேதம் ஏதாவது அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதா? இல்லை, அவர் கர்வம் கொண்டு பெரும் பொய்யர் அப்படின்னு அல் குர்ஆன்ல சமூக சமுதாயத்தினர் 54:23, 24 மற்றும் 25வது வசனத்துல கூறியிருக்காங்க.
இவங்களுக்கு பதிலடி கொடுக்கும் முகமாக அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்னா, யார் கர்வம் கொண்டு பெரும் பொய்யர் என்பதை நாளை அறிவார்கள். அவர்களுக்கு சோதனையாக ஒட்டகத்தை நிச்சயமாக நான் அனுப்புவேன். எனவே அவர்களை கண்காணிப்பீராக, பொறுமையாக இருப்பீராக அப்படின்னு அல் குர்ஆன்ல 54:26 மற்றும் 27வது வசனத்துல அல்லாஹ் பதிலாக குறிப்பிடுறான். அத்தாட்சியாக அனுப்பப்பட்ட ஒட்டகம். Salih alaikiwasallam அவங்கள பொய்யர்னு கருதிய போது அது மட்டும் இல்லாம அவங்கள சூனியக்காரர் அப்படின்னு வர்ணித்தாங்க. மேலும் Salih நபி ஒரு இறை தூதர் தான் அப்படின்றத நிரூபிக்க எங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொண்டு வாங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்க வேண்டுதலுக்கிணங்க அல்லாஹ் அற்புதமான ஒரு ஒட்டகத்தை சான்றாக அனுப்பினான். ஆக அல்லாஹ் சமுதாயத்திற்கு அத்தாட்சியாக வழங்கப்பட்ட ஒட்டகம் எல்லா ஒட்டகம் மாதிரி இருக்காது, முற்றிலும் வேறுபட்டதா இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சமூக சமுதாய மக்களுக்குன்னு தனியா ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணறுல ஒரு நாள் அந்த சமுதாய மக்கள் நீர் பருகணும், மற்றொரு நாள் ஒரு சமுதாய மக்கள் பருகும் நீரை ஒரே ஒரு ஒட்டகம் பருகணும் அப்படின்னு அல்லாஹ் கட்டளையிட்டிருந்தான். அப்படின்னா அந்த ஒட்டகம் எவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கும் அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அதே சமயத்துல அந்த பிரம்மாண்டம் உடல் அமைப்புலா, உருவத்திலா, நிறத்திலா அப்படின்னு எந்த ஒரு முடிவுக்கும் வந்துடக்கூடாது. சமூக சமுதாய மக்கள் அல்லாஹ் அனுப்பப்பட்ட அத்தாட்சியை ஏற்க மறுத்தது மட்டும் இல்லாம அந்த அத்தாட்சியை கொல்றதுக்காக 9 பிரிவுகளாக மக்கள் பிரிஞ்சாங்க. இதை குறித்து அல்லாஹ் சொல்றான், அவர்கள் பெரும் சூழ்ச்சி செய்தனர், நாமும் அவர்கள் அறியாதவாறே பெரும் சூழ்ச்சி செய்தோம். அவர்களது சூழ்ச்சியின் முடிவு என்னவானது என்று கவனிப்பீராக. நிச்சயமாக நாம் அவர்களையும் அவர்களது சமூகத்தாரையும் அனைவரையும் அடியோடு அழித்து விட்டோம். அல் குர்ஆன் 27:45-51 வசனத்துல அல்லாஹ் சொல்றான். அடுத்த கட்டமாக அவங்களுக்கு அற்புதமாக வழங்கப்பட்ட ஒட்டகத்தை அறுக்க முயற்சி செஞ்சாங்க. அந்த ஒட்டகமானது மக்கள் மத்தியில பாதுகாப்பா நடமாட வேண்டும் அப்படின்னும் அதற்கு எந்த தீங்கும் இழைத்திடக்கூடாது அப்படின்னும் அல்லாஹ்வால கட்டளை பிறப்பிக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த மக்களோ அல்லாஹ்வின் கட்டளை மீறி அறுக்க துணிந்தாங்க. ஒட்டகத்தை அறுப்பதற்கு பலர் கூடி முடிவெடுக்கும் போது அநியாயக்காரன் ஒருவன் தான் அதனை வெட்ட முன்வந்து வெட்டினான். அல்லாஹ் தங்களுக்கு வழங்கிய அற்புதத்தை அநியாயமாக கொன்றெடுத்தாங்க. நீர் எச்சரிக்கை வேதனையை கொண்டு வாரும் பார்க்கலாம் என அவங்க வாயாலேய வேதனையை வேண்டினாங்க. அதன் விளைவா அவங்களுக்கு இடியாலும் பூகம்பத்தாலும் அல்லாஹ் அழிச்சான். Salih நபியையும் அவங்கள பின்பற்றின நல்லடியார்களை மட்டும் அல்லாஹ் காப்பாற்றி அநீதி இழைத்த சமுதாயத்தை பெரும் சத்தத்தால அழிச்சான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரில் உள்ள பாலங்கிணற்றுக்கு அருகில நின்று கொண்டிருந்தாங்க. முன்னதாக பத்ரு போர்ல கொல்லப்பட்ட குறைஷி தலைவர்களுடைய சடலங்கள் அதுல போடப்பட்டிருந்துச்சு. அப்போது உமர் அலி அவங்க, அல்லாஹ்வுடைய தூதர் பிணமாகி போன மக்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறீர்களா அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனது உயிர் யாருடைய கையில் உள்ளதோ அவர் மீது சத்தியமாக நான் கூறுவதை அவர்களை விட நீங்க நன்றாக செவியுற்றவர் அல்ல, எனினும் அவர்களால் பதிலளிக்க இயலாது அப்படின்னு கூறியிருக்காங்க.
இவ்வாறே Salih alaikiwasallam அவங்க தம் சமுதாயத்தினரிடம், நான் என் இறைவனின் தூது செய்தியை உங்களுக்கு எடுத்துரைத்து விட்டேன், உங்களுக்கு நலம் நாடிவிட்டேன் என்று கூறினாங்க. அதாவது நான் எனது பணியை செய்துவிட்டேன், ஆனால் நீங்கள் தான் அதன் மூலம் பயன் பெற தவறிவிட்டீங்க. ஏனெனில் நீங்கள் உண்மையை நேசிப்பதில்லை, உங்களுக்கு நலம் நாடுபவரை நீங்கள் பின்பற்றுவதும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதுதான் நபி Salih alaikiwasallam அவங்களுடைய வரலாறு. அவங்க வரலாறு யாராவது கேட்டால் டக்கு நம்ம மைண்டுக்கு வர்றது என்னவா இருக்கும்? அவங்க சமுதாயம் சமுதாயம், அவங்க வந்து ஹிஜ்ர் அப்படின்ற ஊரில் வாழ்ந்தாங்க. அவங்க செல்வ செழிப்பு மிக்க வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நபி Salih நபியை பொய்யர் என கருதுனாங்க. அல்லாஹ் அத்தாட்சியாக அனுப்பப்பட்ட ஒட்டகத்தை கொன்னாங்க. அதனால அல்லாஹ் கோவப்பட்டு அவங்கள அழிச்சான் அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது. அஸ்ஸலாமு அலைக்கும்.